வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு மின்சார வாரிய அலுவலகம் எதிரில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஆதிமூல பெருமாள் திருக்கோயில்.
ஒரு கோடி ரூபாயில் இருபத்தி ஒன்பது அடி உயர ஸ்ரீ ஆதிமூல பெருமாள் சிலை ஒரே கல்லில் அமைக்கும் பணி பிரமாண்டமாய் நடைபெற்று வருகிறது.
இத்திருப்பணியில் பங்கேற்க பக்தர்களை பக்தியுடன் வரவேற்கிறோம். உயிர் கொடுத்த இறைவனுக்கு உருவம் கொடுக்க வாருங்கள். இந்த பூமியில் நாமும் வாழ்ந்தோம் என்பதற்கு அடையாளமாக இந்த பிரமாண்ட சிலையை வடிவமைக்க தனி ஒரு பக்தர் கூட முன்வரலாம்.
திருப்பதி வாழும் பெருமாளே, திருப்பங்கள் அருளும் பெருமாளே, விருப்பங்கள் யாவும் தருவாயே வெங்கடேசனே நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
பார்க்கடல் மீது துயில்பவனே, பரந்தாமனே பாலகனே, பார்த்தனின் தேரில் வந்தவனே, பார்த்த சாரதி நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
வேதாச்சலனே நமோ நமோ, வெங்கடநாதா நமோ நமோ, சேஷாச்சலனே நமோ நமோ, சேவடி அழகா நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
வாமனமாகிய பெருமாளே, வானம் அளந்த பெருமாளே, பூமலர் மங்கை மணவாளா புருஷோத்தமனே நமோ நமோ.
திருமலை வாசா நமோ நமோ, வெங்கடரமணா நமோ நமோ, ஏழுமலையானே நமோ நமோ, சீனிவாசனே நமோ நமோ.
ஆமை உருவில் வந்தவனே, ஆதவன் போலே நின்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.